ஸோ ஜெம்சி குடும்ப உறவுகளை 3 இடத்துல எடுத்துகிட்டு இருக்கோம். சிலதில் ஏதாவது ஆங்கிள் கரெக்டாக இல்லைனாலும் ஆடியோவை நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம பவுனம்மா நானும் இருக்கிறது ஒரு மருத்துவமனையில். கடந்த 15 வருட நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் மருத்துவமனைக்கோ மருந்துகளோ நம்ம எடுத்ததில்லை. கடந்த 2 நாட்களாக இதை நம்ம எடுத்து பவுனம்மாவை மீட்டு கொண்டு வந்திருக்கோம். என்ன காரணம் எது எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம குரு வைத்திய வாழ்வியல் எந்த அளவுக்கு எங்களுக்கு பலனளிச்சிருக்குது அப்படிங்கிறத உங்கள் முன்னாடி ஆதாரமாக வைக்கிறதுக்கு சில ரிப்போர்ட்டு நம்ம கையில் இருக்குது. இப்போ பவுனம்மா பாதிக்கப்பட்டது என்ன, அதுக்கு இங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டோம் எல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ரிப்போர்ட்டை பார்த்துட்டு போயிடலாம். இப்போது இங்கே நம்ம எடுத்திருக்கிறது ECG, blood report, pressure, sugar. இங்கே உள்ள மருத்துவர் பரிந்துரைத்ததின்படி எல்லாம் நார்மல். நான் சொல்லலை, இங்கே இருக்கிற மருத்துவர் பரிந்துரைத்ததின் பேரில் இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு 65 வயசுக்கு அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வயதுக்கு உண்டானது தான். சுகர் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது, பிளட்டில் உள்ளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயதுக்கானது, ஸோ நார்மல் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இங்கே வர்றதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்வியல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல வருடங்களாக நாங்கள் உங்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்கோம். உணவே மருந்து. இதில் இந்த ரிப்போர்ட்டில் உள்ள சில முக்கியமான விஷயங்களை ஹைலைட்டாக பேசிட்டு என்ன பாதிப்புக்காக நாங்கள் அட்மிட் ஆனோங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறோம். உட்கார முடியாதுங்கம்மா. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரத்த சோகையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க பவுனம்மா அப்படின்னு சொல்லி நான் உங்களோட சொல்லியிருக்கேன். இப்போ இங்கே நம்ம டெஸ்ட் பண்ணதில் 13 to 15 haemoglobin counting இருக்கணும்னு போட்டிருக்காங்க. அதில் 12.8 இருக்குது. வெறும் 0.2% தான் கம்மி. நல்லா நோட் பண்ணிங்க, வெறும் 0.2% தான். 13 to 15 இருக்கணும்னா 0.2% கம்மி. அதுவும் என்னென்னா அந்த உடல் உபாதைகளில் ஒரு வாரம் வீட்டில் அவங்க சரியாக சாப்பிடாததுனால, நல்லா புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் நைட்டு அளவாக சாப்பிட்டுக்கலாம், இது பண்ணிக்கலாம்னு கொஞ்சம் அந்த வீட்டில் ஒரு வாரம் ட்ரை பண்ணோம் இல்லைங்களா, நம்ம பார்த்துட்டு போகலாம், உடனே போக வேண்டாம் அப்படின்னு. அது ஏன் விருப்பம் இல்லை, இவங்க தான் தம்பி இதுக்கெல்லாம் வேணாம்ப்பா முதல்ல பார்த்துக்கலான்னு இவங்க சொன்னதுக்கப்புறம் நம்ம ஒரு வாரம் லைட்டாக சாப்பிட ஆரம்பிச்சதில் அந்த 0.2% கம்மியாக இருக்குது. அதுவுமே அவங்க ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை தம்பி, 65 வயசில் இவ்வளவு ரத்தம் ஹீமோகுளோபின் கவுண்டிங் இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்லன்ட்டாங்க. இப்போ நம்ம இங்கே வந்ததில் இவங்களை விட சின்ன வயசில் இருக்கிறவங்க அந்த ரத்த அணுக்கள் கம்மிங்கிறது எல்லா ரிப்போர்ட்டெல்லாம் நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கு தானே வாங்கி பார்க்குறப்போ, இங்கே வந்து ஃப்ரெண்டு பண்ணிட்டது வாங்கி பார்த்தப்போ அவ்வளோ சின்ன வயசில் அவங்களுக்கு இருக்கிறது இந்த வயசில் இவங்களுக்கு இல்லைங்கிறது ஒரு விதத்தில் நம்மளுக்கு ஒரு ஆறுதலாக நினச்சிக்கலாம். இருந்தாலும் அவங்களும் நல்லா தான் இருக்கணும்.
இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, உங்கள் முன்னாடி எதையும் நாங்கள் ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக ஒரு வாழ்வியலாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இதுவும் பதிவாகணும். 15 வருடங்களாக நாங்கள் எந்த ஒரு மருந்தும் மருத்துவ முறைகளையும் வெளியே எதுவும் எடுக்காமல் இருந்தோம். இந்த 2 நாளில் இல்லையாம்மா? ஸோ இரவு 2 மணிக்கு வந்து அட்மிட் ஆகிருக்கோம். அதுக்கு முன்னாடி 8:30 மணிக்கு வந்து இப்போ சிகிச்சை பெற்றுட்டு மருந்தை வாங்கிட்டு போனோம். இருந்தாலும் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கால் கொஞ்சம் வலிக்குதுன்னாங்க. சரி, நம்ம இனி வந்து டெஸ்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. சமாளிச்சுக்கிட்டே இருந்தாலும் என்ன உடல் உபாதைன்னு தெரியாமல் நம்ம என்ன உணவு கொடுக்கறது, என்ன உடற்பயிற்சிகள் கொடுக்கறது, இல்லை முழுதாக ஓய்வு தான் எடுக்க வைக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ண முடியாது. நம்ம ஒன்றும் கடவுள் கிடையாது, கையை பிடிச்சிருந்தி கண்ணை பார்த்துந்தி கண்டுபிடிக்கிறது, புரியுதுங்களா? நம்மளுக்கு இருக்கிற ஒரு சிற்றறிவுக்கு என்னென்னு தெரிஞ்சால் ஏதோ இந்த மாதிரி பயிற்சி உணவுன்னு நம்ம செய்யலாம். அதனால் என்ன பண்ணிட்டோம், நம்ம பவுனம்மாக்கு என்னென்ன இருக்குதுன்னு டெஸ்ட் பண்ணிடுவோன்னு 2 மணிக்கே வந்தாச்சு. அப்படி 2 மணிக்கு வந்து அட்மிட் ஆகி இன்று காலை 2 மணி வரைக்கும் ஒரு நாள். இப்போ அதை தாண்டி இப்போ நான் இந்த காணொலி எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரம் 9 மணிக்குள்ளே இருக்கும். ஸோ 1.5 நாளாக இங்கே நம்ம இருக்கோம். இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ரிப்போர்ட் இப்போ இருக்கு இல்லைங்களா, இந்த ரிப்போர்ட் இப்போ கையில் வேணும். அதுவும் நம்ம ஆர்டிஃபிஷியலாக வந்தாலே எடுக்க மாட்டாங்க. உண்மையான ஒரு பாதிப்பப்போ வர எடுக்கிறது தான் கரெக்டாக வரும். இப்போ இந்த இசிஜி எல்லாம் எடுக்கிறப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றப்போ அந்த ஹார்ட் எப்படி இயங்குது அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த இசிஜி ரிப்போர்ட்டு, பிளட் ரிப்போர்ட்டு, கிட்டத்தட்ட ரிப்போர்ட்டுகளுக்கு உங்களுக்கே தெரியும் இங்கே வந்தால் எவ்வளோ செலவாகுன்னு. இப்போது இந்த செலவு எங்களுக்கு தேவையானது, புரியுதுங்களா? 65 வயது. ஆக்சுவலாக ஒரு மாஸ்டர் செக்கப்பே நம்ம பண்ணணுன்ட்டு இருந்தோம். இருந்தாலும் நல்லா தானே இருக்காங்க, எதுக்கு, ஏன்னா தேவையில்லாமல் கூட்டிகிட்டு போய் அதுவே அவங்களுக்கு ஒரு சிக்னஸ் ஆகிடணும். ஸோ இப்போ நம்ம வந்ததை வச்சு இப்போ செய்த இந்த பரிசோதனைகளையும் தாண்டி டெஸ்ட்டுகளையும் தாண்டி இன்னொரு மாஸ்டர் செக்கப் நம்ம ஒரு 2 நாள் வீட்டில் ஓய்வு எடுத்துகிட்டு மறுபடியும் போய் அதையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமும் பேசுகிறோம். இப்போ இங்கே நம்ம மேற்கொண்டு தொடரலாம். இதுவரை நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது, இன்னும் ஆரோக்கியமாக வைக்கும். இந்த உடல் உபாதை என்ன நடந்ததுன்னு சொல்லிடலாம். அதாவது பவுன் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஏற்கனவே 15 வருஷம் இருக்குமாம்மா, 20 வருஷம் மேலே இருக்கும் இல்லையா?
20க்கு மேல.
நம்மளாம் தனியாக பாகம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சைடு இவங்க கீழே விழுந்து ஒரு சொத்து தகராறுல அப்பா பிள்ளைக்குமே சும்மா அவர் கீழே தள்ளணும் இன்டென்ஷனில் பண்ணியிருக்க மாட்டார், கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணையில் தள்ளியிருப்பார். ஸோ அதில் விழுந்துட்டாங்க. நானும் சின்ன பையன் கூட தான் இருந்தேன் இப்போ. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு நல்லா ஒரு அடி. அப்போவே எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்து கொஞ்சம் அதுக்கு தகுந்த விஷயங்கள் பண்ணாங்க. அது 25 வருஷமாக ட்ராவல் ஆகிட்டு தான் இருக்குது, எந்த மருந்து இல்லை எடுத்துக்காமல். ஸோ ஆல்ரெடி நல்லா புரிஞ்சுக்கணும், ஏற்கனவே 25 வருடங்களுக்கு முன்பே இந்த இடம் அவங்களுக்கு ஒரு விபத்துன்னு வச்சுக்கலாம், அது ஏன் ஒரு இன்சிடெண்ட்டு, அதில் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதிலிருந்து 25 வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பூண்டு பொறிக்காக கீழே உட்காந்து தொலைச்சி எந்திரிக்கல பல வருடமாக பார்த்துட்ருக்கீங்க. 9 வருடமாக நீங்கள் காணொலியில் பார்த்துட்ருக்கீங்க. 25 வருஷமாக அவங்க அப்படி தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. திடீர்னு உட்காந்து எந்திரிக்கிறப்போ அந்த இடத்துல பெயின் ஆயிடுச்சு. அந்த பெயின் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடந்தால் அதிகமாகிறது, வலி அதிகமாகிறதுன்னு இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்காக நம்ம வீட்டில் ஒரு 21 நாள் நல்லா ஓய்வு கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணோம், ரெடி ஆச்சு. மறுபடியும் பேக் டு நார்மல் வரையில், பழையபடிக்கு நார்மல் வரையில் லைஃப் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அஜீரண கோளாறு ஆரம்பிச்சது இல்லையா?
ம்.
வகுறு உப்புசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகுறு உப்புசமாகி இக்கிட்டு பிடிச்ச மாதிரி இருந்தது. பார்த்திங்கன்னா நம்ம வழக்கம் போல் எண்ணெய் போட்டு விட்டு எல்லாம் இது பண்ணல, முதுகு இங்கேயெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனி நம்ம அங்கே இருக்கிறது சரி வராது, நம்ம வீட்டில் எல்லாம் செய்கிறது செட் ஆகாது. ஏன்னா நெஞ்சில் பிடிக்குது, பின்னாடி முதுகில் பிடிக்குதுன்னா ஒருவேளை கார்டியாட்டிங்கிற சொல்லுவாங்க இல்லைங்களா, இதயம் சம்மந்தமான ஏதாவது இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கிளம்பி வந்தோம். இரவு அந்த 2 மணி அப்படிங்கிறத கூட பொருட்படுத்தாமல் கிளம்பி வந்தோம். ஸோ அந்த பெயினும் காலில் வந்து அதிகமாகிடுச்சு, மூட்டுக்கு கீழே. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கணும், காலுக்கு கீழே வலி, ஒரு காலில் இருந்த வலி 2 காலுக்கு ஆயிடுச்சு. இங்கே வந்து மாத்திரை சாப்பிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு போய் நைட்டு தூங்குறப்போ இல்லையாம்மா 2 மணிக்கு அது வரையில் ஒரு காலில் வலிக்கு வந்தாங்க.
ம். ம்.
வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ வகுறு உப்புசம் இல்லை இல்லையாம்மா, நைட்டு 9 மணிக்கு வரையில இருந்தது.
ஆ, கொஞ்சம். ம்.
அப்போ வயிறு உப்புசம் ப்ளஸ் இந்த ஒரு கால் வலிக்காக வந்தாங்க. வந்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணி மாத்திரை சாப்பிட்டுட்டு, அதாவது வாங்கிட்டு போய் வீட்டில் சாப்பிட்டுட்டு படுத்தவங்க நைட்டு சரியாக தூங்கவும் இல்லை, பரண்டு பரண்டே படுத்துருந்துருக்குறாங்க. 2 மணிக்கு 2 காலும் வலி, இந்த காலுக்கு கீழே மூட்டுக்கு கீழே வலி, இதுக்கு மூட்டுக்கு கீழே வலி, வகுறு வேற உப்பிருச்சு. ஸோ இதெல்லாம் நடந்ததுனால நம்ம கண்டிப்பாக டெஸ்ட் எடுத்தாகணும். சமாளிக்க முடிஞ்சிருந்தாலுமே வேண்டாமா வந்துருங்க, இது செட் ஆகாது. எதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது இல்லைங்களா? என்னதான் நம்ம உணவே மருந்துன்னு வாழ்ந்தாலும் இன்றைக்கி இருக்கிற இந்த நவீன முறைகளை இந்த தேவைக்காக நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். சும்மா தொட்டது தொண்ணூறுக்கெல்லாம் போகாமல் உச்சபட்சம் வந்தாச்சு, இனி நம்ம டெஸ்ட் பண்ணி ஆகணும். டக்குன்னு 2 மணிக்கு வந்தோம், எல்லாம் இருந்தோம். வந்து என்ன பண்ணாங்க, அப்போ வரையில் டாக்டர் இல்லை எங்கள் ஏரியா சைடு. நாங்கள் வந்து நர்ஸு தான் என்ன சொன்னாங்க, ஏற்கனவே அந்த 9 மணிக்கு சாப்பிட்ருப்பீங்களே, அது ஒரு நாளைக்கு கொடுத்துருக்காங்க, 3 நாளைக்கு கொடுத்துருந்தாங்க. நம்ம ஒரு நாள் தான் வாங்கினோம். ஏன்னா மருந்து 15 வருடத்துக்கு அப்புறம் மருந்து எடுக்கிறாங்க. ஸோ உடம்புக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா, அந்த மருந்தில் ஏதாவது அலர்ஜி இருக்குமா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாமல் நம்ம முழுதாக வாங்க முடியாது. ஸோ ஒரு நாளைக்கு வாங்கியிருந்தோம், ஒரு வேளை தான் சாப்பிட்ருந்தோம். ஸோ இரண்டாவது என்ன பண்ணாங்க, அதை மறுபடியும் போட்டு படுங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருந்து பெயின் நிற்கலன்னு மறுபடியும் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணாங்க பெயின் கில்லருக்கு. ஸோ அதெல்லாம் பண்ணியுமே தூக்கம் இல்லை. விடிய விடிய நான் அவங்களுக்கு கால் அமுத்தி விட்டு, ஏன் நல்லா நோட் பண்ணணும், ஒரு வார கழிவே ஒரு நாளில் அகற்றும் குருவித்தை 30 மணி நேரம் விரதம் இருந்து சரியாக நைட்டும் சாப்பிட முடியாமல் நைட்டும் தூக்கம் இல்லாமல் எவ்வளோ சர்வே பண்ணி அவங்கள பார்த்துருக்குறேன்னு தெளிவாக பார்த்துக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே விடிய விடிய அவங்களுக்கு எல்லாம் கால் அமுத்தி விட்டு கூடயே இருந்து கொடுத்த மருந்து எப்போ வேலை செஞ்சது தெரியுங்களா? தூக்கத்துக்கு எல்லாம் சேர்ந்து அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு, அதாவது நேற்று காலை 6 மணி இல்லையம்மா, நேற்று காலை 6 மணிக்கு வேலை செஞ்சுருக்குது. நைட்டு வரைக்கும், மறுபடியும் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தூங்குனாங்க. 12 மணி நேரம் தூக்கம், உங்கூட தூக்கம் எங்கூட தூக்கம் இல்லை. டாக்டர் வந்து பார்க்கல, எழுப்பி விட்டா போய் தூக்கம் மப்பிள்ள கிளம்பி அப்படின்னு பார்க்குது. டாக்டர் ஏப்பா நான் தான் இல்லை, சரி அவங்க இது பண்ணிட்டாங்க, டபுள் டோஸ் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூங்கிட்டு விட்டுருங்கன்ட்டாங்க. ஸோ காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தூங்குனாங்க. இடையில எழுப்பி கரெக்டாக சாப்பிட வச்சு, அதெல்லாம் என்னென்னு உங்களுக்கு ஷார்ட்ஸில் வரும் பார்த்துக்குங்க. சாப்பிட வச்சு மாத்திரை கொடுத்து மறுபடியும் தூங்க வச்சு நேற்று மாலை 6 மணியிலிருந்து விசுக்குன்னு ரெடியாகி நம்ம பவுனமாக ஃபுல் கெப்பாசிட்டியில் உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி காலையில், நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டாங்க பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி காலையில் என்ன சாப்பிட்டாங்க அதுவும் உங்களுக்கு இருக்குது பார்த்துருப்பீங்க. இப்போ ரெக்கவர் ஆகி இருக்காங்க. இதோடைய தொடர்ச்சி நம்மளுடைய இல்லத்தில் போய் நீ மேற்கொண்டு பார்த்துக்குவோம். இப்போதைக்கு இங்கே ஒரு மருத்துவமனையில் இதை பதிவு பண்ணணும்னு 3 இடத்துல எடுத்திருக்கேன். நம்மளுடைய 3 சேனல்லையும் இது பதிவாகும். சரிங்களா? கடந்த 15 வருடங்களாக நம்ம எந்த மருந்து எடுத்துக்கல, மருத்துவ முறையும் பயன்படுத்தலை. நம்மளுடைய உணவே மருந்து, உடற்பயிற்சியுடன் சேர்த்து அருந்து அது இரண்டும் முழு பலனை தர நம் வாழ்வியலை வளமாக்க வழங்குங்கிற அந்த குரு வைத்திய வாழ்வியலை 15 வருடமாக சர்வே பண்ணோம். இப்போ 2 நாள் வந்து இங்கே இருந்து தான் ரெக்கவர் ஆகி போகிறோம். வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு இவங்களோட உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸுடைய கெப்பாசிட்டி என்னன்னு தெரியணும். அது தெரியாமல் மேற்கொண்டு இனி என்ன உணவு, என்ன உடற்பயிற்சி, இல்லை உடற்பயிற்சியவே தவிர்க்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்போ முடிவெடுக்க முடியும்? இந்த ரிப்போர்ட் கையில் இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் ஏதாவது கேட்டால் அந்த ரிப்போர்ட் ஏதாவது எடுத்திருப்பீங்களா, அதை வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொல்கிற காரணம் இதுதான். இப்போ இதை வச்சு தான் நான் போய் எங்கள் அம்மாவுக்கு என்ன உணவு கொடுக்கலாம் டாக்டருடைய பரிந்துரையின் பேரில். அது போக நம்ம ரெக்கவர் ஆகி வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வேணும்ல. இப்போ அவர் சொல்லுவார், தம்பி ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி பண்ணுங்கன்னு, நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு வாரத்துக்கான மருந்து எடுக்கிறது எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு வாரமோ ஒரு மாதமோ இனி அவர் ஃபைனலாக இப்போ ரெக்கவர் ஆகி இருக்கிறத பார்த்துட்டு மருத்துவர் என்ன பரிந்துரைக்கிறாரோ அதைத்தான் நம்ம கேட்டாகணும். ஏன்னா அவங்க நம்மள முறையில் முடியலன்னு ஒரு முறைக்கு வந்திருக்கிறோம். அவங்கக்கிட்ட முழுதாக நம்ம வந்து சில விஷயங்களை ஒப்படைச்சு அவங்கக்கிட்ட ஃபாலோ பண்ணால் தான் ரிசல்ட் சரியாக எடுக்க முடியும். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைத்தால் வேலை நடக்காது. புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ ஒரு வாரம் கழித்து இப்போ டாக்டர்லாம் சொல்கிறத விட்டு எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொன்னாலுமே நம்ம எப்படி சாப்பிடணும் என்ன பண்ணணும்னு ஒரு முடிவு எடுக்கணும் இல்லைங்களா? அதற்கு இந்த ரிப்போர்ட் வேணும். Not only இந்த ரிப்போர்ட். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கல்லீரலுக்கு அதெல்லாம் சரியாக இல்லைங்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபுல் செக்கப், மாஸ்டர் செக்கப், தலையிலிருந்து கால் நகம் வரைக்கும் ஃபுல்லாக ஒரு செக்கப் பண்ணி அதோடைய ரிசல்ட்டு ஃபுல்லாக எடுத்து வச்சு அதுக்குள்ளேயெல்லாம் திரும்பவும் சொல்கிறேன், 65 வயதில் 100% கெப்பாசிட்டியை எதிர்பார்க்க முடியாது, நடக்கவும் செய்யாது. வயதுக்கேற்றாற் போல ஒவ்வொரு ஆர்கன்ஸுடைய செயல்திறன் குறைந்து தான் இருக்கும். ஆனால் அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா? இப்போ இவங்களுக்கு ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து 20 வயசு 25 வயசுல இருக்கிறவங்க மாதிரியா ரிசல்ட் வரும்? கண்டிப்பாக இருக்குது. இப்போ பாருங்களேன், அந்த ஹீமோகுளோபின் கவுண்டிங்கை திரும்பவும் அங்கேயே வர்றேன். ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை 12.8 இருக்குது இவங்களுக்கு. எனக்கு அதுவே பெருசு. ஈரல் தின்னு தின்னு காமிச்சேன்ல, கோழியுடைய ஈரல் ஒவ்வொரு முறை எடுக்கையில இதோ இந்த ஈரலை பயன்படுத்துங்க, முருங்கைக்கீரையை பயன்படுத்துங்க, இந்த ரத்தம் உற்பத்தி ஆகிறதுக்கு இந்த பழங்கள், கீரைகள், காய்கறிகள், லைம் கீரை, ப்ரெஷர் கீரை, ரத்த விருத்திக்கு கொள்ளு பருப்போட வச்செல்லாம் கடைஞ்சி சாப்பிட்டல, அதெல்லாம் சாப்பிட்டதோடைய பலன் தான் அந்த ரத்த சோகையிலேருந்து மீண்டு வந்தும் அந்த கவுண்டிங் இவ்வளோ அளவுக்கு இருக்கிறதுக்கு. ஆனால் இங்கே ஏற்கனவே மற்ற இதில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, இவங்களோட யங் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதை விட கவுண்டிங் கம்மி. புரியுதுங்களா? ஸோ நான் யாரையும் திரும்பவும் சொல்கிறேன், எங்களை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு வரல. நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுல என்ன பலன்னு தெரிஞ்சுக்கங்க. ஃபைனலாக சொல்லி முடிக்கிறேன், சுகர் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். சுகர் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது. இவங்க 25 30 வருஷம் இருக்கும் மேம் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆனது. இதே ஹாஸ்பிட்டலில் தான் வந்து அட்மிட் ஆகிருக்கோம். நல்லா நோட் பண்ணணும். 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி கேஸ் ட்ரபிள் பிடிச்சிட்டு பூரா பிச்சுக்கிட்டு வீட்டில் தாங்க முடியாமல் முன்னாடி பின்னாடி பிடிச்சிக்கிச்சு. அதே மாதிரி இப்போ வந்ததுங்காட்டி தான் உடனே வந்தோம். 25-30 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனாக இருக்கிறப்போ என்னுடைய பாட்டி, இவங்களுடைய அம்மா, நானும் ஆட்டோவில் வச்சு கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி ஆண்டவன் புண்ணியத்தில் நம்ம வண்டியில் வந்திருக்கிறோம் சரவணாவில். ஸோ ஆட்டோவில் வச்சு கூட்டிகிட்டு வந்து இங்கே 2 நாள் மறுபடியும் அங்கே அட்மிட் ஆகி, அது இன்னும் ரூம் அந்த பக்கம் இருக்குது சரிங்களா, அட்மிட் ஆகி திருப்பி அங்கேருந்து நம்ம கூட்டிகிட்டு போயிருக்கோம். அதே இது கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வந்திருக்கு. இதெல்லாம் தான் நம்மளை முன்னெச்சரிக்கையாக இருக்க வச்சிருக்கு இந்த ரிப்போர்ட்டுக்காக. ஸோ பெருமளவு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கால் இது கீழே வலிச்சிருக்கு, ஒரு வேளை சுகரா இல்லை ப்ரெஷரா மற்றது. இதில் என்னென்னு தெரியுமா, முன்னாடி எடுத்த ப்ரெஷரும் நார்மல். வந்து அட்மிட் ஆகிறதுக்கு முதல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து 9 மணிக்கு எடுத்த ப்ரெஷரும் நார்மல், வலியோடு இருக்கிறப்போ. நைட்டு 2 மணிக்கு வந்து இது பண்ணப்பவும் நார்மல், இப்போவும் நார்மல் ப்ரெஷர். ரத்த அழுத்தம் அவ்வளவு கண்ட்ரோல் இருக்கு. மனோ தைரியம். சாதாரணமாக நினைச்சிடாதீங்க இந்த கிழவிய. அவங்கெல்லாம் ஊசி போடையில் இது போடையில் கெத்தாக தான் இருக்கு. அந்த பதட்டம் அடைஞ்சாலே கிருன்னு ஏறிடும். நோ பதட்டம். என்ன பண்ணுறீங்க இந்தாங்க, நீங்கள் தான், ஏன்னா எல்லாம் தெளிவாக தெரியுமே, ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை விட என்னை விட இவங்களுக்கு ஆல்ரெடி பழக்கம். இந்த ப்ரெஷருக்கா வைங்க, பதட்டமே விடாமல் கூலாக இருப்பாங்க. வச்சு எடுங்க, எடுத்தாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த வகுறு உப்புசமாகி முன்னாடி பின்னாடி பிடிச்சிருந்தப்போ வந்து நைட்டு 2 மணிக்கு வர்றப்பவும் ப்ரெஷர் நார்மல், புரிந்து கொள்ளுங்கள். அப்போது அந்த ப்ரெஷர் நார்மலுங்கிறப்பவே இதயம் சம்பந்தமானது இல்லை அப்படின்னு நம்மளுக்கு கொஞ்சம் ஏதோ சிந்திக்க தோணுது. இருந்தாலும் இசிஜி இதெல்லாம் தனித்தனியாக வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து வச்சுருக்கேன். ஜெம்சியின் குடும்ப உறவுகள் நீங்கள் மட்டும் பார்க்குற மாதிரி இது அத்தனை இறங்கும். இந்த ஒரு காணொலி தான் எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கும். காலையில் சாப்பிட்டது ஏப்பம். இந்த ஒரு காணொலி தான் எல்லாரும் பார்க்குற மாதிரி இறங்கும். அவங்களுக்கு தூக்கம் வருது, மாத்திரை சாப்பிட்ருக்காங்க, தூங்கணும், முடிச்சுக்கலாம். மற்றபடி அவங்க இங்கே வர்றப்போ எவ்வளவு டயர்டில் இருந்தாங்க, எப்படி தூங்குனாங்க, என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணாங்க, எல்லாம் உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். என்னால் முடிந்த வரை எடுத்து வச்சுருக்கேன். சிலது ஆதாரமாக நம்மளுக்கு வேணும். எங்களை பாரு, எங்கள் திறமையை பாருன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை, பல பேருக்கு இதுவும் வழிகாட்டியாக இருக்கும். இந்த கால மருத்துவ முறையை நாங்கள் எந்த தருணத்தில் எதற்காக எப்படி பயன்படுத்தினோம் அதையும் உங்கள் முன்னாடி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் போய் இதில் கொடுக்குற மருந்துகள் குறிப்பிட்ட நாள் எடுத்துட்டு இதிலிருந்து எப்படி வெளியே வர போகிறோம், திருப்பியும் எப்படி உணவே மருந்துங்கிற லைஃப் ஸ்டைலுக்கு இவங்களை கொண்டு போக போகிறோம், எல்லா அதையும் தொடர்ந்து பாருங்கள். என்னை நம்பி பின்பற்றக்கூடிய அனைவருக்கும் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு ஒரு வருஷத்துக்கு பாருங்க, அதுக்கப்புறம் ஒரு தெளிவை பெறுங்க. அந்த தெளிவிலிருந்து நீங்கள் ஒன்றை கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு உங்களுக்கானதை நீங்கள் முடிவு செய்யுங்கள், என்னிடம் கேட்காதீர்கள். நீங்கள் முடிவு செய்யணுங்கிறதுக்காகத்தான் எல்லாத்தையும் ஓப்பனாக வச்சுருக்கேன். நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், இந்த மருத்துவ முறைகள் தவறுன்னு நான் சொல்ல வரல, அதில் உள்ள வியாபாரம் தான் நம்மளுக்கு செட் ஆகாது. அதை விட மெயின் என்னென்னா, தேவைப்படுறப்ப நானும் போய் தான் ஆவேன்னு சொன்னேன். இப்போ தேவை வந்திருக்குது, நானும் வந்தாச்சு. இதில் நிறைய பேர் கங்கணம் கட்டி அலைஞ்சிருப்பானுங்க, பார்க்கலாண்டா நீ எத்தனை நாள் இருப்பீங்கன்னு. பல பேர் எதிர்பார்த்தது நடந்துருச்சு, நான் எதிர்பார்க்காதது நடந்திருக்கு. பார்ப்போம், இனி இதிலிருந்து கற்றுக்கிட்ட பாடத்தை வச்சு இன்னும் எந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியுமோ, கிளவி வாழ வைக்க முடியுமோ பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாச்சும் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் எப்படி இருந்தீங்க, வந்தீங்க, நான் அங்கே போய் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் பேசாமல் உட்காந்துருக்கீங்க. ஒரு நிமிஷம் பேசிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் நான் அங்கே போய்க்கிறேன், ஏன்னா எதாவது கட்டாயம் இருந்ததுன்னா திருப்பி ரெக்கார்டு பண்ணிக்கலாம். நான் போயிட்டு தான் இருக்கு, பேசுங்கம்மா.
நான் இங்கே வரும்போது கால் வலி அதிகம், வர்றது உப்பிச்சுங்க. அப்புறம் இங்கே வந்து இன்ஜெக்ஷன் பண்ண பின்னாடி மாத்திரையெல்லாம் சாப்பிட்ட பின்னாடி ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இப்போ கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் சாப்பிட்ற நல்லா சாப்பிட்டேன், திருப்தியாகவே நல்லா சாப்பிட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். மாத்திரை.